அன்பு நண்பர்களுக்கு மாலை வணக்கங்கள். உங்கள் வெற்றிவேல் பாலாஜி. நாம் வாஸ்து டிப்ஸ் பார்த்துட்டு வர்றோம். அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ நம்ம ஜோதிட கலையில் பார்த்திங்கன்னா நிறைய பலவிதமான ஜோதிடங்கள் இருக்குது. ஜோதிடம் பெரிய கடல். அதில் வந்து முப்பத்தைந்து வருடங்களாக ஒரு ஒருவர் அனுபவம் இருந்து பல பேருக்கு அவங்க வாழ்க்கையில இருந்து வெற்றி அடைய வழிகாட்டி முன்னோ முன்னோடியாக இருக்கார். அந்த ஐயாவை கூடிய விரைவில் நம்ம சேனலில் இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஸ்ரீ அம்மன் அருள் டேரட் கார்டு ரீடிங் ஜோதிட நிலையம். அந்த ஐயா இப்போதைக்கு அவரோட வயசு அறுபத்தெட்டு. அவரை வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன், ஐயா இந்த யூடியூப் சேனலில் உங்களை பற்றி நான் இன்டர்வியூ பண்ணி போடலாமான்னு. அவருக்கு தெளிவாக சொன்னது என்னென்னா, எனக்கு விளம்பரம் வேண்டாம், இதிலெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, மக்கள் என்னை தேடி வர்றவங்களுக்கு நான் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்வழியை காட்டி விடுறேன், அவங்களுக்கு இறை அருள் இருந்தால் கண்டிப்பாக என்னை வந்து ச வந்து என்னை சந்திப்பாங்க அப்படின்னாங்க. நான் தான் அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி, ஐயா எனக்கு இன்டர்வியூக்காக ப்ளீஸ் ஒரு டைம் மட்டும் எனக்கு அலோவ் பண்ணுங்கள், மக்களுக்கு நிறைய பேர் வந்து வெற்றி அடையணும் வாழ்க்கையில், அவங்களாம் வாழ்க்கையில் முன்னேறணுன்றதுக்காக உங்கள்கிட்ட இதை கேட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் நம்ம சேனலில் நம்ம வெளியிட போகிறோம். அதில் யாரெல்லாம் ஐயாவோட அப்பாயின்மெண்ட் வேணுன்றவங்க இது சரியான முடிவு தான், நம்ம சேனலில் வெளியிடுறது எங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா கமெண்ட் செக்ஷனில் எல்லோரும் கமெண்ட் தெரிவிங்க. இது யூஸ்ஃபுல் மெசேஜ்னால் சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் விரைந்து ஐயாவை போய் இன்டர்வியூ பண்ணி அவரோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நம்ம சேனலில் டி கொடுக்கப்படும். நீங்களும் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
கண்மணி சதங்கை.